Hi friends, நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னடா அது ரம்ஜான்லாம் முடிஞ்சிச்சு, அடுத்து நம்ம கலெக்ஷன்ஸ் எதுவுமே ஆஃபர் போடலையே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிடக்கூடாது. அப்படின்றதுக்காகவே சம்மர் கலெக்ஷனாக உங்களுக்கு சூப்பரான ஒரு அட்டகாசமான காட்டன் சாரீஸ் தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். நம்ம வந்து அதுவும் ஆஃபர் ப்ரைஸில் காட்ட போகிறோம். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்ற பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை Varun Jothi Tex இருக்குது. நம்ம கடைக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா வெளியே இருக்காருங்க. மதுரையில் நீங்கள் எந்த பஸ் ஸ்டாண்டில் நீங்கள் இறங்கினாலும் நாலாம் நம்பர் பஸ்ஸு, அதில் ஏறி நேராக கீழவாசல் பஸ் ஸ்டாப்புன்னு சொல்லி வந்து இறங்குனீங்கன்னா நம்ம கடை வாசல்லே இறக்கி விட்ருவாங்க. அதுவும் இல்லைன்னா ஷேர் ஆட்டோ அதில் ஏறினீங்கன்னா வெறும் இருபது ரூபா தான் கேட்பாங்க. நம்ம கடை வாசல்லே இறக்கி விட்ருவாங்க. Keezhavasal bus stop Varun Jothi Tex அப்படின்னு நீங்கள் கேட்டாலே போதும். நம்ம ஆஃபர் கலெக்ஷன்ஸ் பூரா வந்தாச்சு. அக்கா அங்கே வெயிட்டிங்கில் இருப்பீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அக்கா இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் என்ன கலெக்ஷன்ஸ் அப்படின்னா அருமையான அட்டகாசமான நான் இப்போ வீடியோவில் சொன்ன மாதிரி காட்டன் சாரீஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா என்ன ரேட்டுக்கு பார்க்குறோம் அப்படின்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு பார்க்குறோம். சூப்பரான சாரீஸ். ஓகேவா? செம்மையாக இருக்கும். நீங்கள் ஒரு பீஸ் கூட எடுக்கலாம். wholesale ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். ஓகேவா? இந்தா இருக்கு பாருங்க, இந்த அக்கா கட்டியிருக்கிறது தான் இந்த சேலையோட மாடல். இங்கே பாருங்க, செம எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? செம்ம கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான கலர். இங்கே இருங்க, அடுத்த டிசைனு சூப்பராக இருக்குது. இது அதுக்கு அடுத்த டிசைன்ஸு, இதுவுமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு அழகான சாரீஸ் கலெக்ஷன் தான் அக்கா நீங்கள் பார்க்குறது. இந்த மேடம் கட்டிக்கு தான் இந்த சாரீஸு. இந்த இருங்க கேட்லாக் மாடலு. ஓகேவா? இந்தாங்க இந்த டிசைனையும் பாருங்கள். இந்தாங்க இந்த டிசைனையும் பாருங்கள். சூப்பராக இருக்கும். கலெக்ஷன்ஸு பிரம்மாண்டமாக வந்திருக்கு. அக்கா எடுத்து கட்ட தயாராக. இந்த ப்ளவுஸ் பாருங்கள், இதிலே ப்ளவுஸ் வந்துடும். ஓகே, இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி டீச்சர்ஸு, ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸு இவங்க எல்லாருமே உடுத்துகிற மாதிரி ஒரு சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன் தான் இப்போ நம்ம அக்கா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சரிங்களா? இந்தா இருக்கு பாருங்க, செம்மையான கலெக்ஷன்ஸ் இது பூராமே. இந்தா இருக்கு பாருங்க, இந்த மேடம் கட்டியிருக்காங்கல்ல, இதுதான் சாரீஸ். இந்தா இருக்கு, சூப்பர், ஒரு அழகு சாரீஸு. இங்கே இருங்க, ஒரு அற்புதமான சாரீஸு. இங்கே இருங்க, எங்கள் அக்கா உங்களுக்குன்னே வந்த சாரீஸு.
இங்கே இருங்க. எங்கள் கூட பிறந்த அக்காவுக்கு வந்த சாரீஸ் இங்கே இருங்க. இங்கே பாருங்க, இந்த அக்கா கட்டியிருக்காங்க பாருங்க, அல்லக்கா எப்படி கட்டியிருக்காங்க, அல்லக்கா. இந்த இருங்க, ப்ளவுஸ் செப்பரேட்டாக வந்துருச்சு. முந்நூறுரூவாய்க்கு தம்பி கொடுக்குறேன் உங்களுக்கு. சரியா? யார் கொடுக்குறா? தம்பி நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. சரியாக்கா? இந்தாங்க. உலகம்டா, உலகம் அதிசயம்டா. இந்த அர்ரா மோகன்ராஜ் செம்ம கலெக்ஷன் அக்காவுக்கு வந்துருச்சுடா. இந்தா சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே இருங்க, சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது. இந்தாங்க ப்ளவுஸ் கீழே விழுந்துருச்சு. சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குது. அக்காவுக்கு எப்படி இருக்கு? சூப்பராக தம்பி, சூப்பராக இருக்குது தம்பி. முந்நூறுவாய்க்கு சேலை எங்களுக்காக வந்துருச்சுப்பா அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு செமையான சூப்பரான ஒரு அட்டகாசமான சாரீஸ் கலெக்ஷன் தான் அக்கா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இங்கே இருங்க, செம்ம கலெக்ஷனு ப்ளவுஸு. சேலை எடுக்கிறது பெருசு இல்லைக்கா, எடுக்கிறது பெருசு இல்லை. இங்கே இருங்க, நல்லா இருக்கான்னு பார்த்து எடுக்கணும். இந்தாங்க, எப்படி இருக்கு? எப்படி இருக்கு அக்காவுக்கு சேலை? இங்கே இருங்க, எங்கள் அக்காவுக்கு சேலை எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? இங்கே இருங்க, இந்த கார்டர் பார்டர் பாருங்க. இங்கே இருங்க, இந்த வீடியோவில் இந்த சாரீஸ் ஃபுல்லாக ஓரளவு நான் காமிச்ச நிறைய டிசைன்ஸ் இருக்குன்றதை நான் காமிச்சினேன் தம்பி. சரியா? இந்த இருங்க, சூப்பர். இங்கே இருங்க, சூப்பரோ சூப்பர். இங்கே இருங்க, ஆப்பர் ஆப்பரோ ஆப்பர். இங்கே இருங்க, செம்ம கலெக்ஷன். இங்கே இருங்க, பூரா இது பூரா இங்கிலீஷ் கலர், செம்மையாக இருக்க பாருங்க. இங்கே இருங்க, அள்ளுது, ஜொலிக்குது, மின்னுது, செமையாக இருக்குது அக்காவுக்கு. அக்காவுக்கு சூப்பராக இருக்குது சாரீஸ். இந்தாங்க, சாரி இல்லையே சாரி இல்லையே ரம்ஜானுக்கு அப்புறம் தம்பி வீடியோ போடலேன்னு ஃபீல் பண்ணிடக்கூடாது அப்படின்னு தான் உங்களுக்கு இந்த வீடியோவே போடுறேன். ஓகேவா? செம்ம கலெக்ஷனா, சூப்பர் டிசைனா, நிறைய மாடலா, எப்படி இருக்கா? செம்மையாக இருக்கா? பாருங்க, கலர் டிசைன்ஸை பாருங்க. பார்க்குறீங்களா? கலரு டிசைனு எப்படி இருக்கு பாருங்க. Super colour, super designs. எங்கள் அக்காவுக்கு, எங்கள் அக்காவுக்கு, யாருக்கு? எங்கள் அக்கா, எங்கள் அக்கா சூப்பராக இருக்கும். கட்டினா தரமாக இருக்கும், கட்டினா தரமாக இருக்கும், கட்டினா அழகாக இருக்கும், கட்டினா அழகாக இருக்கும். எப்படி இருக்கும்? கட்டினா அழகாக இருக்கும். அழகாக இருக்குமா இருக்காதா? இங்கே இருங்க, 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 இங்கே இருங்க. அக்கா பாருங்க, அக்கா பாருங்க, எவ்வளோ பாருங்க. அழகு சேலை, அழகு சேலை, சூப்பராக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது.
இங்கே இருங்க. செம்ம செம்ம அழகு அழகு, அற்புதம் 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 அற்புதம். எப்படிக்கா இருக்கு? சூப்பராக இருக்கா? இதுதான் சேலை. சேலைனா எதுதான் சேலை? இதுதான் சேலை. எதான் சேலை? இதுதான் சேலை. ஓகேவாக்கா? சூப்பர் சூப்பர் சேலை. ஓகேவாக்கா? செம்ம செம்ம கலெக்ஷன்ஸ். ஓகேவாக்கா? சூப்பர் சூப்பர் டிசைனு. ஓகேவாக்கா? பாருங்கக்கா பாருங்கக்கா பாருங்கக்கா, சேலையை பாருங்க. எங்கள் அக்கா பாருங்க, சேலை பாருங்க. இங்கே இருங்க இங்கே இருங்க. எவ்வளோ அழகான சேலை பாருங்க. சூப்பராக இருக்கா? டிசைன் பிரம்மாண்டமாக இருக்கா? அழகு சூப்பராக இருக்கா? அற்புதமாக இருக்கா? செம்ம கலெக்ஷனா? சூப்பர் டிசைன்ஸ் பாருங்கள், சூப்பர் டிசைன்ஸ் பாருங்கள். இங்கே இருங்க இங்கே இருங்க இங்கே இருங்க. இதுதான் சேலை பாருங்க. எங்கெங்கே இருந்தோ வர்றீங்க எங்கள் அக்காவுங்க. நான் உங்களுக்கு எப்படி சேலை கொடுக்கணும்? சூப்பர் கலெக்ஷனாக கொடுக்கணுமா இல்லையா சொல்லுங்கள். உங்களுக்கு ஒரே மாதிரி சாரி வேணா இந்தாங்க எடுத்துக்கங்க. சரியா? அதையும் நீங்கள் பிறக்கி எடுத்துக்கலாம். காட்டன்லேயே நாங்கள் ஜோடி புறா மாதிரி கட்டணும்ப்பா அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ஜோடி புறா மாதிரி நீங்கள் டபுள் கலர் இருந்துருங்க. இதுவும் பிளாக்கு, இதுவும் பிளாக்கு, இதுவும் பிளாக்கு, இதுவும் பிளாக். ஓகேவா? அப்படி நீங்கள் கட்டிக்கலாம். எப்படி கட்டிக்கலாம்? அப்படி கட்டிக்கலாம். இந்தாரு இங்கே இரு. சூப்பர் கலர், சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடலு, எக்கச்சக்கமான கலர், எக்கச்சக்கமான கலராக. இங்கே இருங்க, அழகா. இங்கே இருங்க, அற்புதமாக. இங்கே இருங்க, சூப்பராக. இங்கே இருங்க, அவ்வளோ சூப்பர். இங்கே இருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. லைட் கலரு இந்த பாருங்க. இங்கே இருங்க, ஏர்போர்ட் கலரு. இது என்ன கலர்? Airport colour. ஓகேவா? பாருங்க, செம சூப்பராக. இந்த மாதிரியான அற்புதமான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் அக்கா நீங்கள் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? நம்ம Varun Jothi Tex கடைக்கு நீங்கள் தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். எப்படி பண்ணணும்? தாராளமாக பண்ணுவீங்களா? பண்ணிடுவீங்களா தாராளமாக? இந்த இருக்கு பாருங்க, ப்ளவுஸோடு இருக்குது. செம கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு. இதில் ஏதாச்சும் ஒரு பீஸு தம்பி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டணும்னு ஆசைப்படுறேன். என்ன பண்ணுறேன்? ஆசைப்படுறேன். காமிச்சிடவா? இந்த இதை காட்டுவோமா? பிளாக்கு. சரியா? அதை விட்டோம்னா எது நல்லா இருக்குது? உங்களுக்கு பிடிச்ச கலரு எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச கலர் தான் இருந்தால் அந்த பிளாக்கு மட்டும் காமிக்கிறேன். சரியா? பிளாக்கு ஃபேவரட்டாக எல்லோரும் விரும்புவாங்க. சரியா? ஓகேவா? இங்கே இருங்க. இந்த சாரீஸை பொறுத்த வரைக்கும் இங்கே இருங்க.
இங்கே பாரு, காமிச்சிடறேன். இதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிடுறேன். இந்த மாதிரி சின்ன பார்டர், என்னது சின்ன பார்டரு, சாஃப்டாக இருக்கும், நைஸாக இருக்கும். அதே மாதிரி காட்டன், சரியா? சூப்பராக இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள். அப்படியே உங்களுக்கு ஒயிடு வச்சு கூட காட்டுறேன், நல்லா நீங்கள் பார்த்துக்குங்க. இது வந்து உங்களுக்கு முந்தானை. இது என்னது? முந்தானை. சூப்பராக இருக்கா? இதான் முந்தானை. இது சாரீஸோட அழகு உடம்பு சூப்பராக இருக்கும். பெரியவங்க, கனத்தவங்க, வயசானவங்க யா யார் வேணால் கட்டலாம். சின்னவங்க கணக்கே கிடையாது. சூப்பரான கலெக்ஷன்ஸு. இங்கே பாருங்கள், இந்த சாரீஸு இப்படி கட்டிட்டு இப்படி அழகாக வரலாம். எப்படி வரலாம்? அழகா. இங்கே இருங்க, நல்லா இருக்கா? சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடல் எங்கள் அக்கா உங்களுக்கு அப்படி அப்படியே வந்திருக்கு. இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம். நம்ம Varun Jothi Textiles அப்படின்ற நம்ம கடையை நீங்கள் வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சேனலை நீங்கள் தொடர்ந்து வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் சொந்தக்காரங்க எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து இதை வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மட்டும்தான் கலெக்ஷன்ஸ் நீங்கள் நினச்சிட வேணாம். சாரீஸ் மட்டும் நம்ம சேல்ஸ் பண்ணுறோம் நீங்கள் நினச்சிட வேணாம். இன்னர்ஸில் இருந்து நம்ம பட்டுச்சேலை வரைக்கும் சேல்ஸ் பண்ணியிருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா காலேஜ் கேர்ள்ஸுக்காக உங்களுக்கு சூப்பராக செம்மையான டாப்ஸ் கலெக்ஷன்ஸு நிறையவே வந்து இறங்கியிருக்காங்க. நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வீடியோவில் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு ஏதோ சேலை தான் விற்கிறாங்க போல அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணிடக்கூடாது. புதுசாக பார்க்குறவங்க, புதுசாக நம்ம பார்த்து ஷாப்பை பற்றி தெரியாதவங்களுக்கு இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். கண்டிப்பான முறையில் டாப்ஸ் கலெக்ஷன்ஸு நிறைய இருக்குது. காலேஜ் எல்லாம் இப்போ விட்டாச்சு. நீங்கள் இப்போவே நல்லா எடுத்து வச்சுங்க. உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். நாலு டாப்ஸ் ஐநூறுரூவா இந்த மாதிரிலாம் நிறைய ஆஃபர்ஸில் நம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் போட்டுக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து இதே மாதிரி நீங்கள் வந்து நம்ம கடையை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஓகேவா? அதுக்கு முன்னால் நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்ற பாத்திர கடை, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை Varun Jothi Tex இருக்குது. தொடர்ந்து கலெக்ஷன்ஸ் வாங்க. ஆன்லைனில் வாங்கலாம், நீங்கள் நேரடியாக வாங்கிக்கலாம். ஆன்லைனில் வாங்கணும் அப்படின்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு ஹாய் அப்படின்னு போட்டு மெசேஜ் போட்டு நீங்கள் அமைதியாக இருந்துடாங்க. ஹலோ அப்படின்னு சொல்லி ஃபோன் அடித்து பேசுங்க. கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். தொடர்ந்து மக்கள் நிறையவே நீங்கள் ஆதரவு கொடுத்துருங்க. மேலும் மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு நன்றி, வணக்கம்.